ஆகா, என்ன அழகு, எத்தனை அழகு! பெண்தானா தங்கச்சிலை போன்று இருக்கின்றாளே ஆண்டவா, இவள் மட்டும் எனக்கு மனைவியாக வாய்க்க மாட்டாளா? அவன் பூஜை பூஜையா இருந்தாலும் எண்ணம்னா விஷயமே வேற. ஓம் சிவாய நமகே, லட்சுமி நமகே, ஓம் சிவாய நமகே, லட்சுமி நமகே, சுக்லாம் பரதனம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்முகம் பிரசன்னவதனம் தாயே சர்வ விக்ரம சாந்தையே, ஓம் கணபதி நமகே, என் லட்சுமி நமகே, மூஷிக வாகனாய நமகே, லட்சுமி நமகே. லட்சுமி என்று மையம் கொண்டு விட்டான்.
ஆமா, என்ன உண்டு?
ஏம்மா காய்ச்சல் மறந்து தலைவலிக்கு வயிறு வலிக்கு அந்த காது நோய் மருந்து கிடையாது.
ஆமா, மருந்து இருக்கு, மருந்து இருக்குது. அந்தந்த நோய்க்கு அந்தந்த மருந்து கொடுக்கணும்.
அவன் விரும்புறான், அவன் விரும்பலையே, முடியலன்னா சென்றோம் நினைக்கின்றான்.
விரும்பலைன்னா விரும்ப வைக்கணும், மருந்து அடிக்கணும். ஆமா.
அடைந்தால் இவளை அடைய வேண்டும்.
எல்லாரும் கர்ப்பத்தட்டை வணங்கியவாறு சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
அப்படி
இவன் ஒரு ஓரமாக லட்சுமி நின்று கொண்டிருக்கின்றாள்.
அவள் அழகிலே வந்தான் பாருங்க.
ஆமா, அவள் முன்பிலே வந்தான், தன்னை மறந்தான், தலை சுழந்தான், அவள் பாதத்திலே பொத்தென்று விழுந்தான்.
அப்படி சரி,
விழுந்த மறையோ தனையோ
மறையோ தனையோ
மெல்லே நல்லா சென்றேடோ
எடுத்தாள்.
விழுந்த முறையோ தேவையோ
யோ மறையோ தனையோ
அந்த மெல்லி நல்லா சென்று எடுத்தான்.
தாள்
ஆஞ்சநேயன் போடையிலே என் சகோதரத்தோவாழ.
தா
பருத்தியதோ
தனமாது
மரத்து ஏதோ
பாய்மலரோ கமிழ்வாக்கும் வாய்மலரும். லட்சுமி பாதத்திலே இந்த வெங்கலவன் பொத்தென்று விழுந்தான்.
ஐயோ, இருந்தாலும் நம்ம காலில் வந்து விழுந்துட்டாரு, என்ன பண்றது?
அதுதானே.
அக்கம் பக்கம் மக்களை ஒருத்தரையும் காணல, ஆபத்துக்கு பாவம் இல்லை.
ஆமா ஐயா வேதியரை,
இவர் கை தொட்டு தூக்குகின்றாள் லட்சுமி.
ஐயா வேதியரே,
என்னையா என் பாதத்தில் வந்து விழுந்து விட்டீர்கள்?
ஆ லட்சுமி, எப்படி உன் பக்கத்துல வந்தேன்?
என்ன
என்னமோ தெரியல, என் முன்னாடி வந்து ஏன் கீழே விழுந்துட்டீங்க?
ஆ லட்சுமி, தலை வலிக்குதுமா, தலை சுத்திக்கிட்டே இருக்கு, என்ன முடியலையே.
பாருங்க,
ஏ ஆமாம்மா.
தலை சுத்துனா.
கொடுத்து வச்சிருக்கணும், முதுகு தெரியுமில்ல.
ஏ ஐயோ தலை வலிக்குதுமா.
ஐயா வேதியரே, நீங்க இருக்கக்கூடிய நிலைமையில உங்க வீட்டுக்கு போக முடியாது.
என்னம்மா முடியலையே?
எங்க வீடு பக்கத்துல இருக்கு, வாங்க போவோம்.
உங்க அம்மா ஒண்ணு சொல்ல மாட்டாளா?
அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
அவன மெதுவா கையை பிடிச்சி கூட்டிட்டு போய் மெதுவா கூட்டிட்டு போம்மா.
என்ன வாருங்கள் வேதியரை.
அப்படி அழைத்துக் கொண்டு அப்படியே வந்து கொண்டே இருக்கின்றாள். வீட்டுல யார் பாக்குற?
அதாவது வீட்டிலே சிவகாமி அமர்ந்திருக்கின்றாள்.
ஓரக்கிழமை பாக்குறா.
ஓரக்கண்ணால் நோக்கினாள்.
ஓஹோ, அம்மா பிடிச்சது பிடிச்சா நல்ல புடிங்க தான் பிடிச்சிருக்கேன். முருங்கை கம்பெல்லாம் முருங்கை வந்தாமல்ல வரட்டு பக்கத்துல வரட்டு பக்கத்துல வரட்டு. ஏய் அப்படி லட்சுமி,
ஆனால் அம்மா
அம்மா,
லட்சுமி, என்ன லட்சுமி?
அம்மா அம்மா, என்னம்மா?
வா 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 வா. லட்சுமி, நல்ல ஆடுறியா மக்கா?
நல்லா ஆடணும்மா.
நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி ஆடுறியா?
அப்படியே ஆடணும்மா.
அண்ணாச்சி எங்க?
அண்ணாச்சி பணமெல்லாம் வாங்கிட்டு மெதுவா வருவான்.
அண்ணே அப்படியே அடி லட்சுமி.
ஆமா அம்மா, சாமி சாமி வந்திருக்காங்க.
ஆமா, அது யாரடி? சாமியா? ஒரு மணி ஆகும்.
ஆமாம்மா. அந்த சாமி இல்ல,
வேற எந்த சாமி?
கோயில் பூசாரி நம்ம வீட்டுக்கு வந்த சாமி வந்த மாதிரி
சொல்லுவாங்க.
பூசாரியா? ஆமா, இது யாருடைய பையன்டி?
அம்மா, அந்த சிவபாப்பான் இருக்கின்றார் இல்லையா, அவருடைய மகன் வேலவர் வந்திருக்கின்றார்.
என்ன? ஆமா லட்சுமி, ஒரு விஷயம் தெரியுமாடி?
என்னம்மா என்ன விஷயம்?
என்ன?
அந்த கோவிலில் ஆடும்போது இவங்க அப்பா வச்சாங்க, பூஜை வச்சாங்க.
என்ன வச்சாங்க? சரி.
இப்ப என் பொண்ணு ஆடுற, அவங்க பையன் பூஜை வைக்கிறாரு.
ஆமா. ஆமாம்மா.
லட்சுமி பக்கத்துல வா, பக்கத்துல வாடி.
என்னம்மா? உங்க பக்கத்துல தானே இருக்கிறேன், சொல்லுமா.
இந்த வேதத்தை ஏகப்பட்ட பொண்ணு பொண்ணுலாம் இருக்கு.
அதுக்கு என்னம்மா பண்ண முடியும்?
வசதி உள்ளவண்டி அந்த பொன் பொருளை கவர்ந்து எடுக்கணும். இந்த மாதிரி
அடச்சி போமா, உனக்கு எப்ப பார்த்தாலும் இதே பெரிய வேலையா போச்சு.
நீ சின்ன பொண்ணு, ஒரு வயசுல பத்தாது, நீ கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போ.
ஆமா ஐயா வேதியரை, நீங்கள் வாங்க, நம்ம வீட்டுக்குள்ள போகலாம்.
என்ன லட்சுமி? இது யார் லட்சுமி?
எங்க அம்மா.
உங்க அம்மா இதுதானா?
ஆமா
நீ இப்படி இருக்க, உங்க அம்மா இப்படி இருக்காளே லட்சுமி.
ஐயா, எங்க அம்மா வாயே திறக்க மாட்டா, மூட மாட்டா.
திறந்தா மூட மாட்டா.
வேதல நம்ம பிள்ளைதான் இல்ல என் பிள்ளை?
என்ன நம்ம பிள்ளையா? உங்க பிள்ளையா?
நல்லா இருக்கியா?
உங்களை உரிச்ச மாதிரி இருக்கா சொல்லி இந்த பிள்ளையா?
குழந்தை பாக்கி இல்லை இல்லைன்னு சொல்லி தவ வந்து எடுத்த பிள்ளை.
இந்த பிள்ளை பெற்றெடுக்க தவமா இருந்தேலாக்கும்.
இந்த வயசுல லட்சுமி, லட்சுமி,
சரி, குழப்பம் இல்லை.
என்னம்மா?
வேதன்கிட்ட அதை தாண்டி தாண்டி கேட்காத.
நான் கேட்கவே மாட்டேன்.
உன் முகக்குறிப்பு உணர்ந்து அவரா கொடுப்பாரு.
அவர் கொடுத்தா வாங்கணுமாம்மா.
விட்டுறதடி வாங்குறத வாங்கிக்க, சேர்க்கறத சேர்த்துக்க.
சரிம்மா.
இதை வாங்கக்கூடிய வயசு.
அம்மா அப்படின்னா ஐயா வேதியரை,
ஏய், அந்த வெளியே போட்டா
என்ன லட்சுமி?
நீங்க வாங்க, நம்ம வீட்டுக்குள்ள போவோம்.
சரி லட்சுமி.
நம்ம வீட்டு வரேன், கூட்டிட்டு போமா.
சரிம்மா. வேலவனை அழைத்துக் கொண்டு வீட்டிலே அமர்த்துகின்றாள்.
அப்படி
நினைக்கின்றாள் சிவகாமி தாதியானவள், ஒரு பூவில் தேனிருக்கும் வரைதான் வண்டு சுற்றி சுற்றி வரும்.
என்ன நினைக்கின்றாய்? அந்த தேர் திறந்து விட்டால்
அந்த வண்டானது இன்னும் ஒரு பூவை நாடி சென்றுவிடும்
இன்னைக்கு நம்ம பொண்ணு ரொம்ப அழகா இருக்கா.
ஆமா.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சா இவன் அழகு குன்றி விடும்.
ஆமா.
இவன் என்ன செய்வான்? வேற ஒரு பொண்ணுகிட்ட போயிடுவான்.
போயிருவான்.
ஆம்பளை தானே.
ஆமா.
அதற்கு முன்னதாக இவனை வசப்படுத்த வேண்டும்.
சரி.
என்று நினைத்த சிவகாமி தாதியானவள் மறந்திடவே வேணும் என்று மறந்து வல தேடுவளாம்.
எப்படிப்பட்ட மனைவி சேகரிக்கின்றாய்?
ஆடையொட்டி பின்தொடரி அரியமடி சேலையொட்டி
பேடையொத்த கரைகாலம் பித்தோடனே பித்தாங்கள்
அந்த பேடையோத்த
கருங்காகம்
பித்துடனே வித்தாயத்தம்
பெத்தாங்கள்
தேடி வைத்த மருந்தை எல்லாம் திரட்டி நிழலால் உலர்த்தி பாகுபட்ட மருந்தை எல்லாம் பாக்கிலை போட்டோட்டோவாளாம். இட்ட மேல மறந்தாலும்
மறந்தாலும்
இளமரத்தாள் உறவாலும்
இந்த சிவகாமி தாதியானவள்
என்ன செய்தாய்?
அந்த வேலவனை கைவசப்படுத்துவதற்காக.
அம்மா மரத்துல ஒன்று பண்றா.
ஆடையொட்டி பின்தொடரை அரியமடி சேலையொட்டி பேழையத்த கருங்காக பித்துடனே வித்தாங்கள்.
ஆடையில் உள்ள அழகு குடர்களுக்கு காக பித்து அந்த பித்து இந்த பித்து இடத்தை அம்மியில் வைத்து அழைத்தாள். சில குருஷமாறு உருட்டி தமக்கு பானை மீது வைத்து நிழல் வைத்து உலக வைக்கிற அந்த காட்டு மேல வந்து உரத்தி வெத்திரை தடவுறா.
வெயில் வைத்தால் என்ன? ஆமா, மருந்தை வெற்றிலையிலே வைத்தாள்.
அப்படி
மகளை லட்சுமி, என்றைக்கு போல் வேதியர் வருவார், பால் காய்ச்சி வச்சிருக்க அதை கொடு, அப்புறம் சாப்பாட்டை கொடு, அதன் பிறகு இந்த வெற்றிலை இவருக்கு எப்படியாவது கொடுத்து விட வேண்டும்.
அம்மா சரி சரி. நீ எங்கம்மா போற?
நான் கடத்தலுக்கு போயிட்டு வர்றேம்மா.
என்கிட்ட சொல்றது பதிலா நீயே கொடுத்துடலாம்ல அவருக்கு.
நான் கொடுத்தா என் பின்னால சுத்துவான், உன் பின்னால சுத்தணும், நீ தான் கொடுக்கணும்.
அப்படியா? நீ போயிட்டு மெதுவாயே வாம்மா.
நான் வரலம்மா, நான்
லட்சுமி லட்சுமி, இன்னைக்கு ஒரு ஏகப்பட்ட கூட்டம் அம்மா.
ஐயா வேதியரே, ஏன் இன்னைக்கு இவ்வளவு நேரம்?
எவ்வளவு கூட்டம், எவ்வளவு கூட்டம், எத்தனை அர்ச்சனைகள், எத்தனை காதலோட கல்யாணம்.
நீங்களா பண்ணி வச்சீங்க?
நான் தான் பண்ணி வச்சேன்.
அப்படியா?
நம்ம ராசி எப்படி இல்லை?
எப்படி என்ன கேக்குறாங்க?
எல்லாரும் கேட்கறாங்க அந்த குருக்களுக்கு குருக்களங்கடி நான் தானே.
அந்த ஒரே ஒரு குருக்கள் நீங்க தானா? பக்கரை பார்த்தாலே தெரியுது வேதியரே, கலெக்ஷன்.
நல்ல நல்ல வசூல். ஆமா ஆமா.
அப்படியா?
லட்சுமி, அம்மா எங்கம்மா?
என்ன அம்மா வெளியே கடத்தலுக்கு போயிருக்கா, அன்னை மேளத்துக்கு போயிருக்கான்.
அண்ணன் எங்க? நம்ம ரெண்டு பேருமா இருக்கோம்.
நம்ம ரெண்டு பேரும் தனியா தான் இருக்கோம். என்ன தண்ணி எந்த தண்ணி பாலே தர்றான்.
லட்சுமி, ஒரு தண்ணி கொண்டு வாயே. பாலா? லட்சுமி, எங்க வீட்லயும் நான் காலைல இடம்புற உடனே எங்க அம்மா ஒரு கப்பு நிறைய பால் தருவாங்க.
என்ன? அப்படி என்ன?
அதே மாதிரி கொண்டு வந்தியா?
ஆமா வேதியரே.